அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? எப்பவுமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா சடங்கு சம்பிரதாயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க எப்பவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாத தடுமாறுவாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதை கரெக்டாக நம்ம எடுத்துருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா சனி பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால நீதி நேர்மைகளை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப உண்மையானவங்க, ரொம்ப அறிவாற்றல் நிரம்பியவங்களும் கூட. இவ்வளோ திறமை இருந்தாலுமே ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றம் இவங்களுக்கு இருக்கும். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய அங்க அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இவங்க கல்வியில் நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. தெய்வ வழிபாடு, தெய்வத்தின் மீது நம்பிக்கை உடையவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அலட்டி கொள்ள மாட்டாங்க, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியசாலியாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தன்னை வெளிக்காட்ட காட்டிக்கொள்ளாத ஒரு இயல்பு உடையவங்க அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ திறமையாக எவ்வளோ கடினமாக உழைச்சி முன்னுக்கு வந்தாலுமே அவ்வளோ ஆடம்பரமாக வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப எப்பவும் போல் கேஷுவலாக தான் இருப்பாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷனும் நல்ல ஒரு பரிகாரமும் வழங்குவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றம் வரும். சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, ராசியில் சனி பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அயனசயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுதுன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு பேச்சில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பேச்சின் மூலியமாக சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சமாளிக்க உங்களால் முடியும். உங்களுடைய திறமையை கண்டு அடுத்தவங்க வியப்பாங்க, இவங்கக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கா அப்படிங்கிற மாதிரி வியந்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. திடீர்னு கோபம் வரும், அதை கண்டு மற்றவங்க கொஞ்சம் அலண்டு போவாங்க. இந்த டைமு அலைச்சலை கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். அதே மாதிரி உணவு எடுத்துக்கும் போது கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. உணவு உண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உணவு சாப்பிட்றத கரெக்டான டைமில் நீங்கள் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வெளி உணவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கொஞ்சம் கடுமையான பணிகளை கூட கொஞ்சம் சோர்வாக இந்த டைம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அந்த கடினமான பணிகளை எளிமையாக செய்யறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எடுத்த பணியை கரெக்டாக தோய்வில்லாமல் முடிச்சிருவீங்க. குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு கொஞ்சம் நிதானமாக பேசுனீங்கன்னாவே அந்த பிரச்சனை சரியாயிரும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆடம்பரமாக பொருளை வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது கொஞ்சம் கரெக்டாக வாங்குங்க. ஆடம்பரமாக எதுவும் செலவு செய்ய வேண்டாம். பெண்களை பொறுத்த வரையிலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்க நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ஒவ்வொரு வேலையுமே கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அது மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட வைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் சக மாணவர்கள் உங்களுடைய கோபத்தை தோன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க.
கொஞ்சம் கவனமாக இருங்க. பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதனால் பாடங்களை படிக்கும்போது நல்ல கவனமாக படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்க இருக்கா உடனே உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அதே மாதிரி சக மாணவர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை கவசத்தை படித்துட்டு வாங்க. அதே மாதிரி உங்க ஆதரவற்றவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் தொண்டு செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற அந்த குழப்பம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தைரியமும் அதிகரிக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கூட கரெக்டாக நடந்து முடிக்கிறதுக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. முடிந்தால் அருகில் இருக்கிற ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு விடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. முடிந்தால் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. இந்த கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசியில் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெருங்கிய உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமும் கொஞ்சம் கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவங்கெல்லாம் பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்தெல்லாம் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஆடம்பரமான செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆடம்பரமாக செலவு செய்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணமாகாமல் இருந்த ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த டைமு திருமண வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடைபெறும். அரசு வேலையில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா சில இழுபறியாக இருந்த ஒரு வேலையெல்லாம் இந்த டைமு செய்து முடிச்சுட்டு மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். பிள்ளைங்களுடைய நலனுக்காக கொஞ்சம் கூடுதலாக உழைப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டும் இங்கே நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பை தட்டி கழிக்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் மனசபலம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே பணிபுரிய இடத்துல உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இடமாற்றம், வேலை மாற்றம் அல்லது சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த வாரத்தில் கிடைக்கும்.
நண்பர்கள் மூலிமா நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒளிமயமான எதிர்காலம் இனி உங்களுடைய வாழ்க்கையில் தெரியும் அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு முன்கூட்டியே யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். தொடர்ந்து நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.